கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட august மாதம் இறுதி நாள் 31ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை புலம்பல் 3ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். நம் வழிகளை ஆய்ந்தறிவோம், ஆண்டவரிடம் திரும்புவோம். ஆமென். இந்த அருமையான august மாதமும் கூட கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருந்து நாம் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையின் பிரகாரமாக, நம்பிக்கையில் உறுதியாக நாம் இருந்ததின் நிமித்தமாக கடவுள் அருமையாக நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வந்திருக்கிறார். அதற்காக அவருடைய பாதத்தில் விழுந்து நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நாம் என்ன நினைக்கிறோம், என்ன செயல்படுகிறோம், நம்முடைய சிந்தைகள், எண்ணங்கள், நாம் எடுக்கும் முடிவுகள் எல்லாமே கடவுளுக்கு விருப்பமானதாக உள்ளதா, கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை நான் வாழ்கின்றேனா என்பதை நாம் ஆய்ந்தறிய வேண்டும் என்று இந்த நாளிலும் இந்த வார்த்தை வழியாக கடவுள் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஓடுகிற ஓட்டத்திலே நம்முடைய குடும்பம், தொழில், வேலை, படிப்பு என்று நாம் ஓடுவதற்கே நமக்கு நேரம் பத்தவில்லை, தூங்குவதற்கு நேரம் பத்தவில்லை, நிம்மதியாக அமர்ந்து சாப்பிடுவதற்கு நமக்கு நேரமில்லை, குடும்பத்தோடு அமர்ந்து சில மணி நேரங்கள் செலவிடுவதற்கு நமக்கு நேரமில்லை. இப்படியான அடிப்படை காரியங்களுக்கே நமக்கு நேரம் இல்லாமல் நாம் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே நாம் எப்பொழுது அமர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடம் நாம் அமர்ந்து நாம் போகிற வழிகள் சரியான வழிகள் தானா, நான் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே சரியான முடிவுகள் தானா என்று ஆண்டவருடைய பாதத்திலே தனிமையாய் அமர்ந்து யோசிப்பதற்கு நமக்கு நேரம் இருக்கிறதா? ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கிற முடிவுகள், நாம் எடுத்து செயல்படுகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் நன்மை கிடைக்க வேண்டும் என்றுதான் நாம் முயல்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எடுக்கிற முடிவுகள் அனைத்தும் நன்மை தரக்கூடியனவாக இருக்கிறதா? நாம் எடுக்கிற முடிவுகள் நியாயமான முறையில் நான் எடுக்கிறேனா? இல்லை அவருக்காக சில விஷயங்களை நான் பொறுத்து கொள்கிறேன், இவருக்காக நான் சில விஷயங்களை விதிமுறை மீறி நான் செய்ய துணிகிறேன் என்று எந்த காரியத்திலே நாம் தடம் புரண்டு செயல்படுகிறோமோ, எந்த காரியங்களில் நியாயத்திற்கு அப்பாற்பட்டு நாம் முடிவெடுக்கிறோமோ அந்த காரியங்களை எல்லாம் நாம் ஆய்ந்து அறிந்து மீண்டுமாக கடவுளிடம் திரும்ப வேண்டும் என்று இன்று கடவுள் நம்மை அழைக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய சொத்துகள், நம்முடைய உழைப்பு எல்லாமே நம்முடைய பிள்ளைகளுக்காக தான். ஆனால் அந்த பிள்ளைகளுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் எத்தனை நிமிடங்கள் ஒதுக்குகிறோம், அவர்களோடு மனமிட்டு பேசுகிறோம் என்பதை ஆய்ந்தறிந்து பாருங்கள். கடவுளுக்காக எத்தனை நிமிடங்கள் ஒதுக்குகிறோம் என்று ஆய்ந்தறிந்து பாருங்கள். நம்முடைய சமுதாயத்திற்காக, நாம் எவ்வளவோ காரியங்களில் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். ஆனால் நம்மை விட மோசமாக பல கோடி மக்கள் இந்த உலகத்திலே நமது வீட்டை சுற்றிலும் நமது பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்காக ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று நாம் ஆய்ந்தறிந்திருக்கிறோமா? இன்றும் கூட அதற்காகத்தான் கடவுள் நம்மை அழைக்கிறார். நாம் பல காரியங்களை ஆய்ந்து அறிந்து எதையெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டுமோ என்று அதை சரி செய்வதற்கு கடவுள் நமக்கு அருமையான வாய்ப்பு கொடுக்கிறார். ஆகவே எவ்வளவு நீங்கள் பிஸியாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிடங்களை கடவுளுக்காக ஒதுக்குங்கள். உங்களை நீங்களே ஆய்ந்து அறிந்து கொள்வதற்காக ஒரு 10 நிமிடங்களை ஒதுக்குங்கள். அப்படி நீங்கள் ஒதுக்கி நீங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் ஆய்ந்தறிந்து பாருங்கள். உங்களுக்கே தெரியும் என்னென்ன காரியங்களிலே நான் சரியான பாதையில் செல்லவில்லை என்று, எந்தெந்த காரியங்களில் நான் நன்மையான காரியங்களை செய்கிறேன் என்று. அப்படியாக நாம் ஒவ்வொரு காரியத்திலும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டோம் என்றால் போதும், எந்தெந்த காரியங்களை நாம் சரி செய்ய வேண்டும் என்று கடவுள் நம்மோடு பேசுவார். ஆவியானவர் வழியாக நமக்கு ஆலோசனை கொடுத்து மீண்டுமாய் நாம் ஆண்டவரோடு இணைந்து வாழும் அருமையான பாக்கியத்தை நமக்கு கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான ஆகஸ்ட் மாதத்தின் இறுதி நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அருமையாய் பாதுகாத்து வழிநடத்தி வந்த மகா பெரிய பேரன்பிற்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே கடவுள் கொடுத்திருக்கிற இந்த அருமையான ஆலோசனையை நாங்கள் ஒவ்வொருவரும் கேட்டு அதன்படியாக எங்களை ஆய்ந்து அறிந்து ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் சரி செய்வதற்கு எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட ஒரு அருமையான ஆலோசனையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஆலோசனையின்படி ஒவ்வொரு காரியங்களையும் ஆய்ந்துணர்வோம். கடவுளோடு இணைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சுய சோதனை செய்து ஆண்டவரோடு இணைவோம். ஆமேன். God bless you.